அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madras high court exam group டூக்கு முன்னாடி வருமா பின்னாடி வருமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். மேபி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு நமக்கு தெரியல, யூடியூப்லேயே நான் போட்டிருப்பேன். நிறைய நண்பர்கள் வந்து நமக்கு வந்து டெலிகிராம் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிக்கிறீங்க. அது குறிப்பாக நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டெலிகிராமில் ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி, சார் madras high court exam வந்து குரூப் டூக்கு முன்னாடி வருமா சார், பின்னாடி வருமா சார், அந்த மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்குறீங்க. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை பொறுத்து இது வரைக்கும் வந்து நமக்கு வந்து எந்த ஒரு ரிஜெக்ஷன் லிஸ்ட்டும் கொடுக்கல, எக்ஸாம் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை பொறுத்து நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா நிச்சயமாக madras high court exam, அது office assistant, watchman, gardener, examiner, junior bailiff எல்லாத்துக்குமே அனைத்து விதமான அந்த இதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா குரூப் டூ தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ரைட்டா? ஏன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு rejection list exam date announce பண்ணணும், அதையும் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. இப்போ அனௌன்ஸ் பண்ணால் கூட நமக்கு வந்து செப்டம்பர் கொஞ்சம் ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபிஃப்டீன் டேஸுக்கு முன்னாடி சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் தான் போகுது. செப்டம்பர் முதல் வாரத்தில் கூட நிறைய தேர்வுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் குரூப் டூ இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக madras high court எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அவங்க பிளான் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா குரூப் டூ தேர்வு முடிஞ்சு செப்டம்பர் இறுதி அல்லது அக்டோபர் அந்த மாதிரி தான் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் குரூப் டூக்கு படிக்கிறீங்கன்னா தாராளமாக படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அதை முடிச்சுட்டு கூட இதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நீங்கள் குரூப் டூக்கே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் சிலபஸ் மாதிரி தான் இந்த madras high court. ஸோ இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் அதை படிச்சிங்கன்னா இதை படித்த மாதிரி தான் கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் மாதிரி தான். என்னென்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கெலாம் அதிகமாக படிப்பீங்க, ரைட்டா? இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்க. ஆனால் இங்கே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் படிக்க வேண்டியதில்லை. ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் இப்போ ஜூனியர் bailiff, சீனியர் bailiff, அதாவது பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்டதுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் சயின்ஸு, சோசியல், தமிழ் எல்லாமே வந்து தரவாக படித்தா போதும். அப்போ குரூப் டூவை விட இது கம்மியான சிலபஸ் தான். இதுக்கு புதுசாக நீங்கள் எதுவும் தனிப்பட்ட முறையில் வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ரீசனிங் பகுதியெல்லாம் வந்து கேட்பாங்க. இப்போ நீங்கள் குரூப் டூக்கு படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு மெயின் எக்ஸாமுக்கு ரீசனிங் பகுதி ஆட் பண்ணியிருக்காங்க, சிலபஸ் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான கொஸ்டின் வந்து இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேட்பாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சைட் பை சைடு வந்து படிச்சுக்கிட்டால் போதுமானது. மற்றபட்டுக்கு ஒன்றும் புதிய சிலபஸ் மாதிரி எதுவும் கிடையாது. office assistant, watchman, masalchi அந்த மாதிரி எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கான சிலபஸ் மட்டும் கொஞ்சம் வந்து வேரியேஷன் ஆகும். அந்த பார்ட் பி சிலபஸ் இருக்கு இல்லையா, அலுவலக பராமரிப்பு, வீடு பராமரிப்பு, தோட்ட பராமரிப்பு, சமையல் செய்வது, அது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக வந்து ஆறு டு பத்து, அது ஆறு டு எட்டுக்கான சயின்ஸ்லேயே இருக்குது. நான் பார்ட் பிக்கு வந்து அந்த அந்த office assistant வாட்ச்மேன்லாம் வந்து சயின்ஸில் என்ன படிக்கணும்னு சில லெசன் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸாக வந்து ப்ரிப்பேர் பண்ணால் கூட உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், ரைட்டா? ஸோ அதை மட்டும் தான் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்கும். மற்றபட்டுக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா இதுக்குன்னு தனியாக படிக்க வேண்டியதில்லை. நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அல்லது போலீஸ் எக்ஸாம் படிக்கிறீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக madras high court எக்ஸாம் சேர்த்து தான் படிக்கிற மாதிரி கணக்கு. ஏன்னா அதே சிலபஸ் தான், அதே பேட்டர்ன் தான். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நிச்சயமாக இந்த தேர்வு வந்து குரூப் டூ எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக ஹாப்பியாக வந்து குரூப் டூவை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் madras high court எக்ஸாமுக்கு நீங்கள் படிச்சுக்கலாம், ஓகேங்களா?
இந்த எக்ஸாமுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டைம் இருக்குது. ஸோ இப்போ நல்ல தரவாக படிக்கலாம். நம்ம கொஞ்சம் எக்ஸாம் முன்னாடியே வரும்னா நம்ம கொஞ்சம் மேலோட்டமாக படிச்சிருப்போம். ஸோ நம்ம கூடுதல் டைம் கிடைக்கும் போது நம்ம இந்த இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நல்லா டெப்த்தாக நீங்கள் படிச்சுட்டு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா ரிவிஷன் பண்ணி இந்த தேர்வுக்கு வந்து தயாராக இருங்க. ரைட்டா? நன்றி, வணக்கம்.